1968 டாட்டா குழுமம் வந்து ஸ்டார்ட் வந்து பண்ணப்படுது. அப்போல்லாம் வந்து நான் வந்து பிறக்கவே இல்லை. 1991 ரத்தன் டாட்டா வந்து உள்ளே வந்து வர்றாரு. ரத்தன் டாட்டா வந்து டாட்டாவோட வாரிசுங்கிறதுனால மட்டும் அவர் வந்து ஈஸியாக வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்துல போய் வந்து டாட்டா வந்து உட்கார வைக்கலை. ரத்தன் டாட்டா அவரோட திறமையினாலையும் ஐடியாவினாலையும் தான் வந்து பார்த்தோன்னா டாட்டா குழுமத்துக்கே வந்து தலைவராக வந்து மாறுறாரு. ரத்தன் டாட்டா ஒரு மிகப்பெரிய ஒரு முடிவு வந்து எடுக்கிறாரு. நம்ம வந்து ஒரு ப்ராடக்டை வந்து லான்ச் வந்து பண்ணுறோம். அந்த ஒரு ப்ராடக்டை வந்து இண்டஸ்ட்ரி எல்லாமே வந்து திரும்பி பார்க்கணும், எல்லாருமே வந்து அந்த ஒரு ப்ராடக்டை பற்றி தான் வந்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாரு. ரத்தன் டாட்டா சொன்ன மாதிரி அந்த ஒரு ப்ராடக்டை வந்து லான்ச் வந்து பண்ணுறாரு. பண்ண உடனே அவர் சொன்ன மாதிரியே வந்து இண்டஸ்ட்ரி எல்லாமே அந்த ஒரு ப்ராடக்டை வந்து நோட் வந்து பண்ணுறாங்க. அதே மாதிரி மக்கள் எல்லாராலையும் வந்து அந்த ஒரு ப்ராடக்ட் வந்து பேசப்படுது. இந்த ஒரு ப்ராடக்ட் வந்து ஜனவரி 2008ஆம் ஆண்டு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் லான்ச் வந்து பண்ணப்படுது. இந்த ப்ராடக்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நேனோ கார். நேனோ கார் அப்படிங்கிறது அப்போது வந்து ரொம்பவே ஃபேமஸாக வந்து இருந்தது. ஏன் ஃபேமஸாக இருந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, அப்போ வந்து நம்ம ஒரு கார் வாங்கணும் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட வந்து 7.5 லட்சத்துலேருந்து 10 லட்சம் இருந்தால் தான் நம்ம ஒரு கார் வந்து வாங்க முடியும். அதுவும் வந்து ஒரு 4 பேர் 5 பேர் உட்காந்து போகிற ஒரு கார். ஆனால் நம்ம வந்து அந்த பீரியட்லேயே வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு $2000, அதாவது 1,70,000 இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நம்மளால் வந்து ஒரு 5 பேர் உட்கார்ற காரை வந்து நம்மளால் வந்து வாங்க முடியும். அப்படிங்கும்போது வந்து அது வந்து எல்லாருக்கும் பிடிச்சி போன ஒரு விஷயமா வந்து மாறிச்சு. இண்டஸ்ட்ரி எல்லாமே வந்து ரொம்பவே வந்து க்ளோஸாக வந்து வாட்ச் பண்ணாங்க டாட்டாவை. ஏன் அப்படின்னு சொன்னால் அவங்களால அந்த மாதிரி ஒரு கார் வந்து டிசைன் வந்து பண்ண முடியல இவ்வளோ கம்மியான ஒரு ரேட்டில். டாட்டா நினச்சிருந்தாருன்னா 5 லட்சம்னு சொல்லியிருக்கலாம், அதுவே ரொம்ப கம்மி. டாட்டா நோட்டீஸ் பண்ணது மக்களை மட்டும்தான். ஒரு 3 பேர் வந்து ஒரு ஸ்கூட்டியில் உட்காந்துக்கிட்டு மலையில் போகிறது அப்படிங்கிறது வந்து ரொம்பவே வந்து கஷ்டமான ஒரு விஷயம். அந்த மாதிரி டைமில் நம்ம வந்து காரில் உட்காந்து வந்து போகிறோம், நம்மகிட்ட காசு இருக்குன்ட்டு போகிறோம், பட் அவங்ககிட்ட காசு இல்லை. இதே அவங்களும் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஸ்மால் பட்ஜெட்டில் வந்து ஒரு காரை விட்டால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிச்சார். அந்த ஒரு விஷயத்தை வந்து உண்மையாகவே வந்து மாற்றினார் ரத்தன் டாட்டா. இன்னை வரைக்கும் வந்து நேனோ காருக்கான கிரேஸ் அப்படிங்கிறது வந்து குறையவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லலாம். மக்களின் கார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாராலையும் வந்து அழைக்கப்படுது. இதை கண்டிப்பாக நான் சொல்லியே வந்து ஆகணும். ரத்தன் டாட்டா அவரை பற்றி கண்டிப்பாக வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. அவரை பற்றி கேள்விப்பட்டதில் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச விஷயங்களை வந்து நீங்கள் கமெண்ட்டில் வந்து ஷேர் வந்து பண்ணலாம். கண்டிப்பாக எல்லா கமெண்ட்டையுமே வந்து நான் வந்து ரீட் பண்ணி பார்ப்பேன். So thank you for வாட்சிங் ஃபேமிலி. பை.